1000 தான் சொல்லு, அவங்க அவங்க தான். இந்த விஷயத்தை அவங்கள அடிச்சுக்கவே முடியாதுப்பா. முடிஞ்சால் உலக நாடுகள் பூரா இவங்கள ஃபாலோ பண்ணணும். அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊரில் எல்லாம் ஊருக்கு ஒரு 1000 பேருக்கு முன்னாடி கொலை பண்ணாலும் இவன் தான் கொலை பண்ணான் அப்படின்னு சொல்லி நிரூபித்து அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்குள்ள நமக்கு நாக்கு வெளியில் தள்ளிடும். தூக்கில் தொங்காமலே நாக்கு வெளியில் தங்கிடும். அந்த அளவுக்கு போராடணும், வாதாடணும். அவ்வளவு சீக்கிரம் அவங்கள பிடிச்சி யாரும் உள்ளே எல்லாம் போட முடியாது, தண்டனைலாம் வாங்கி தர முடியாது. இங்கே ஊப்பிலேருந்து ஒரு பொண்ணு ஐக்கிய அமீரகத்துக்கு வேலைக்கு போயிருக்கு. வயசு இப்போ 33. ஒரு சம்பவம் 2 வருஷத்துக்கு முன்னாடி அந்த அம்மா நல்லாவே பண்ணியிருக்காங்க. அதில் அல்டிமேட் என்னென்னா, அந்த அம்மா தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அத்தனை பேரும் சொன்னாலும், ஆனால் அந்த அம்மா அதை நான் பண்ணலைன்றுச்சு. எனக்கு அந்த சம்பவத்துக்கு சம்பந்தமே கிடையாது, என்னைய மிரட்டி இந்த மாதிரி ஒரு வாக்குமூலம் வாங்கிட்டாங்கன்னு கோர்ட்டில் கதறி இருக்கு. அப்படி அந்த அம்மா செஞ்சதாக சொன்ன சம்பவம் என்ன அப்படின்னா, 2022 அந்த அம்மா வேலை பார்த்த வீட்டில் ஒரு 4 மாத புள்ள இருந்திருக்கு, குழந்தை. அந்த குழந்தை திடீர்னு செத்து போச்சு. திடீர்னு செத்து போச்சு. அந்த குழந்தையோட சாவுக்கு இந்த பொம்பளை தான் காரணம் அப்படின்னு அந்த வீட்டில் உள்ள ஓனர்லாம் அந்த அம்மா மேலே கேஸை கொடுத்துட்டாங்க. கேஸு நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த அம்மா அந்த சைட்லேயும் விசாரிச்சிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. நம்ம சைட்லேருந்து வந்து, அதான் அவங்க அப்பா இங்கேருந்து டெல்லி ஹைகோர்ட்டில் போட்டிருக்காரு, என் பொண்ணை எப்படியாவது காப்பாற்றுங்க. ஆனால் அந்த பொண்ணு ஆரம்பத்துலேருந்து இந்த கொலையை நான் செய்யவே கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் அவங்களாவே வாக்குமூலமும் கொடுத்துருக்காங்க, ஏதோ ஒன்று ஆமாம் நான் கொன்னேன் அந்த மாதிரி. இதுக்கிடையில் அந்த 4 மாதம் குழந்தைக்கு அந்த டெத்து இன்வெஸ்டிகேஷனை பண்ணுவாங்களா, அந்த டெத்து இன்வெஸ்டிகேஷனை அந்த குழந்தைய பெற்றவங்க பண்ண விடலை, வேண்டாம் அந்த குழந்தைக்கு டெத்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்க. சரிடா போஸ்ட்மார்ட்டம்னாலும் பண்ணலாம்டா, போஸ்ட்மார்ட்டம் பண்ணால் என்ன ஏதுன்னு தெரியும்னா இல்லை, அதுவும் பண்ணக்கூடாது. இது எல்லாத்துக்கும் அந்த ஊர் ஓகே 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 ஓகேன்னு இருக்கு. இந்த அம்மாவுக்கு சாதகமாக அந்த ஊருக்குள்ள ஒரு சாட்சி கூட இல்லை. அதாவது இந்த அம்மா இதை பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு பயலும் அந்த அம்மாவுக்கு ஆதரவாக அந்த ஊரில் பேசல. அந்த அம்மா என்னென்னமோ கத்துது, கோர்ட்லேயுமே சொல்லுது, ஐயா இவங்க நீங்கள் பார்த்த அந்த வாக்குமூலம் நானாக சொந்தமாக கொடுத்த வாக்குமூலம் கிடையாது, இவங்க என்னைய பிடிச்சி அடித்து மிரட்டி வாங்கின வாக்குமூலம், இந்த கொலைக்கும் அதான் அந்த சாவுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு அந்த அம்மா எவ்வளவோ கதறி இருக்கு.
ஆனால் இந்த அம்மா தான் குழந்தைய கொன்னுச்சு அப்படின்னு கொடுத்த கேஸில் இந்த அம்மாவுக்கு ஆப்போசிட்டாக அந்த அம்மா கொடுத்த வாக்குமூலத்தை வச்சு என்னதான் அந்த அம்மா வாதாடினாலும் இல்லைங்க நாங்கள் அதை பண்ணலைங்க அப்படின்னு சொன்னாலும் இதுதான் பண்ணியிருக்குன்னு சொல்லி அந்த அம்மாவுக்கு தீர்ப்பை கொடுத்து அந்த அம்மாவை தூக்கிலையும் போட்டாங்க. லாஸ்ட் பிப்ரவரி 15 அந்த அம்மாவுக்கு தூக்கு செத்துருச்சு. அந்த அம்மாவோட உடம்ப இப்போ மார்ச் 3ஆம் தேதி திங்கக்கிழமை வந்து அடக்கம் பண்ணுறதா அவங்க சொல்லிட்டாங்க. அந்த அப்பா கொடுத்தாருல ஒரு மனு, அந்த மனுவை நம்ம டெல்லி ஹைகோர்ட்டு பரிதாபப்பட்டு மனுவை தள்ளுபடி பண்ணிடுச்சு. இது வந்து ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம், அதனால் இதில் எங்களால் எதுவும் செய்ய முடியாது, நாங்கள் இதுக்காக வருந்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுவை தள்ளுபடி பண்ணிடுச்சு. இந்த கேஸில் உண்மையிலேயே அந்த பொம்பளை அந்த குழந்தைய கொன்னாங்களா தெரியாது, அந்த குழந்தைய உண்மையிலேயே யார் கொன்னா தெரியாது. ஆனால் இந்த குழந்தைய இவங்க தான் கொன்று இருப்பாங்க. அதாவது கொடுக்கப்பட்ட தண்டனை, கொலைக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை கொலை. நம்ம ஊரில் அப்படியா சார் நடக்குது? கண்ணுக்கு முன்னாடி என்ன அநியாயம், எவ்வளவு அநியாயம் பண்ணாலும் அதை கடைசி வரைக்கும் இவன் தான் இதை செஞ்சான்னு நிரூபித்து அவனுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து, அதாவது நீ இந்த தப்பை பண்ணலை அப்படின்னு உன்னால் நிரூபிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அவன் கையில் கொடுத்து அவன் கடைசியில் எல்லாத்தையும் சரி கட்டி ஜாலியாக வெளியில் வந்து திரிகிறாங்க. இவ்வளவுதான் சார் அந்த ஊருக்கும் நம்ம ஊருக்கும் உள்ளது. அந்த ஊர் மாதிரி எந்த விசாரணையும் இல்லாமல் நீ பண்ண வேண்டாம், எல்லாத்தையும் விசாரிச்சாவது நீங்கள் பண்ணலாம்லன்றது தான் நம்மளோட ஆதங்கம். அந்த அம்மா பேர் சொல்ல மாட்டேன், சாஜிதா கான், ஊப்பிலேருந்து போனவங்க.